Hi friends, welcome back to our channel JD Nice Day. அடிக்கடி ஹேர் டை அப்ளை பண்ண முடியாது, ஹேரில் வந்து கலர் ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் மாதத்தில் 2 நாள் போட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு மேலே கூட அந்த கலர் நல்லாவே நீடிச்சிருக்கும். சூப்பரான ரிசல்ட் தெரியும். எல்லா நரைமுடிகளும் மறைஞ்சு நல்ல கருமையாக மாறும். ஸோ எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இளநரையாக இருந்தாலும் இல்லை நிறைய நரைமுடிகள் இருந்தாலும் எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஹேர் டைக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை, இதை எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஹேர் டைக்கு முதல்ல நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன். இந்த அளவு நான் சின்ன சைஸ் பீட்ரூட்டாக எடுக்கிறதுனால ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெரிய சைஸாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய பீட்ரூட்டாக இருந்தால் ஹாஃப் யூஸ் பண்ணால் கூட போதும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த 2 கார்னரை மட்டும் எடுத்துக்கலாம். தோல் இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம அந்த தோலோடையும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட்ரூட் ஹேருக்கு நல்ல கலர் கொடுக்கறதோட டைலேருந்து கலர் ரிலீஸ் ஆகவும் ஹெல்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தையுமே இதை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். பீட்ரூட்டில் இருக்க விட்டமின்ஸ் வந்து ஹேரையும் ஸ்கேல்ப்பையும் நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணுறதுனால முடி வளர்ச்சியும் இம்ப்ரூவ் ஆகும், ஹேரும் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட காம்பை மட்டும் ரிமூவ் பண்ணி இலையை எடுத்துக்கலாம். 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் இது கூட ஆலோவேரா ஜெல் தான் ஆட் பண்ண போகிறோம். கற்றாழை வந்து நீங்கள் பிளான்ட்லேருந்து கட் பண்ணி எடுத்த பிறகு அதுலேருந்து ஒரு எல்லோயிஷாக ஒரு லிக்விட் வெளியில் வரும். அது ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கனாலே வெளியில் கம்ப்ளீட்டாக வந்துடும். அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதோடு நீங்கள் சேர்க்கும் போது அந்த தலையில் இச்சினஸ் இருக்கும், உங்களுக்கு வந்து அலர்ஜி மாதிரி வரும். அதனால் நல்லா வந்து அந்த லிக்விட் வெளியில் வந்த பிறகு அலசி எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக அந்த ஜெல் மட்டும் எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக நமக்கு தேவைப்படாது, பாதி எடுத்தாலே போதும். இப்போ இந்த ஜெல் வந்து எடுத்துட்ட பிறகு இது மூணுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பீட்ரூட் கருவேப்பிலையும் இந்த கற்றாழையும் ஆட் பண்ணியாச்சு. இது பேஸ்ட்டாக நல்லா அரைக்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணாலே போதும், நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிட்ட பிறகு பார்த்திங்கன்னா இது நல்லா ஸ்மூத்தாக நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்ச இந்த லிக்விடை வந்து நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணால் அதிகமாக வந்து உங்கள் முடியில் ஒட்டும், வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கே டைம் ஆகும். அதனால் இதை ஃபில்டர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா கருவேப்பிலையெல்லாம் உங்களுக்கு அங்கங்கே திப்பி திப்பியாக தான் இருக்கும். ஸோ அதனால் நல்லா வந்து அந்த மாதிரி டீ ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் ஆலோவேரா ஜெல்லெல்லாம் ஆட் பண்ணுறதுனால முடியும் ட்ரை ஆகாமல் இருக்கும். அதிகமாக வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் வராது, முடியில் வெடிப்புகள் இருக்காது, டேண்ட்ரஃப் வராமல் கண்ட்ரோல் ஆகும். ஹேருக்கு நல்ல ஒரு ஸ்மூத்னஸ் கிடைக்கும். இப்போ இதை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு இந்த அளவு லிக்விட் கிடச்சிருக்கு பாருங்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த ஸ்டெப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு அயன் வெசல் யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஹேர்டையோட கலர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போதும் நல்ல டார்க்காக கருமையாக மாறுறதோட முடியில் அப்ளை பண்ணும்போது பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த கடாய் வச்சுக்கிறேன். இதில் ஃபர்ஸ்ட் நான் ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆம்லா பவுடர், அதாவது நெல்லிக்காய் பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் பிரிங்கராஜ் பவுடர், அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பொடிகள் எல்லாமே உங்களுக்கு எல்லா ஹெர்பல் ஷாப், நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ப்ரௌன் கலரில் மாறும், நல்லா டார்க் அந்த காஃபி கலரில் மாறும். அது வரையும் வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக ஃபுல்லாக வந்து அந்த கலர் மாறி வரும். இப்போ 2-3 நிமிஷம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஓரளவு கலர் மாறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நல்லா மாறி பார்த்திங்கன்னா இந்த அளவு ப்ரௌன் கலரில் மாறி இருக்குது, டார்க் ப்ரௌனாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட் மட்டும் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் ஹென்னா பவுடர், மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பவுடர் எல்லாமே எனக்கு வேண்டிய அளவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய ஆட் பண்ணிக்க போகிறீங்க, உங்களுக்கு கிரே ஹேர் நிறைய இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சேர்க்குற ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் நீங்கள் கரெக்டான ரேஷியோவில் ஆட் பண்ணும்போது தான் இதோட கலர், அந்த நிறமும் வந்து மாறி வரும். ஹேரில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எஃபெக்டிவான ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ மருதாணி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. இது இந்த சூடுலேயே வந்து ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். ஸோ இப்போ நல்லா கலந்துட்ட பிறகு உடனே வந்து நம்ம இந்த லிக்விடை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஆறின பிறகு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஸோ இது சூடோடு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் தெறிக்கும், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க லிக்விட் சேர்க்கும் போது. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி கூட கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வந்து அங்கங்கே கட்டி கட்டி ஆகிடும். ஸோ இந்த பவுடர்லாம் சரியாக கலந்து வராது. அதனால் ஆட் பண்ணிவிட்டு உடனே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சொல்யூஷன் பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா திக்காக சுண்டி வரும். ஹேர் டை கன்சிஸ்டன்சிக்கு நம்ம முடியில் அப்ளை பண்ணுற அளவு வரணும். இது ரொம்ப தண்ணியாக இருக்குது. இந்த பவுடரோட இந்த லிக்விடும் சேரும்போது பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ண பண்ண அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும், நல்ல கருப்பாக மாறும். இந்த ஹேர் டையில் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் எதுவுமே மிஸ் பண்ணாமல் இதே ப்ராசஸில் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது நல்லா வந்து திக்காய் வந்திருக்கு. ரொம்ப திக்காகவும் ஆக வேண்டாம், இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து இது அப்படியே உடனே அப்ளை பண்ண போகிறது கிடையாது. இது ஒவ்வொரு நைட்டோ இல்லை 5 மணி நேரம் மினிமமாக ஊற வச்சுட்டு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இந்த பொடியெல்லாம் இந்த சொல்யூஷனில் ஊற ஊற இன்னும் திக்காகும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு ஒரு மூடி போடுங்க. சூடோடு போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ண வேண்டாம். இப்போ இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. நான் வந்து இந்த மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து இதை ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் வச்சு எடுக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கூட அப்ளை பண்ணலாம். இன்னும் நல்லா வந்து கருமையாக பிடிக்கும். இப்போ இந்த ஹேர் டை மிக்ஸ் பண்ணி வச்சு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம அயன் பாத்திரத்தில் எவ்வளோ நேரம் வச்சாலும் அந்த அயன் கண்டென்ட்டோடு மிக்ஸ் ஆகும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முடியில் பிடிச்சி ரொம்ப நாளைக்கு அந்த கலர் வந்து நிற்கிறதுக்குமே ஹெல்ப் ஆகும்.
இந்த ஹேர் டை பாருங்கள், எந்த அளவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப வந்து திக்காக இறக்கிட்டிங்கன்னா இந்த கடாயில் அப்படியே ஒட்டின போல் இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்கும், முடியல அப்ளை பண்ண முடியாது. இது கரெக்டாக இருக்கும் இந்த கன்சிஸ்டன்சி. இப்போ இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருளை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு டேரெக்டாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அரை லெமன் எடுத்துகிட்டு அதை அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சை சேராது, அதாவது லெமன் ஜூஸ் சேராது, கோல்ட் ஆகும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதிகம் புளிப்பில்லாத கேர்டு நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். புளிச்ச கேர்டுனா தான் உங்களுக்கு கோல்ட் ஆகும். கேர்டு சேர்க்குறீங்கன்னா ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்தாலே போதும், அதிகமாக ஆட் பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் இதில் தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணிடாதீங்க. நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா ஹேர்லேயும் சரியாக அந்த கலர் ஒட்டவும் செய்யாது, ரிசல்ட் கிடைக்காது. இப்போ இந்த லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக க்ளவுஸ் இல்லைனா ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. கை வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா சோப் போட்டால் கூட சீக்கிரத்தில் போகாது, அந்த லெவலுக்கு அருமையாக பிடிச்சிரும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏதாவது ஒரு க்ளவுஸோ இல்லை கவர் வச்சு கூட நீங்கள் கையை கவர் பண்ணிவிட்டு டேரெக்டாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஹேர் டை போடும்போது முடி நல்லா க்ளீனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கக்கூடாது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஃபுல்லாக அப்ளை பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஷாம்புலாம் போடாமல் வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஹேர் டை வந்து அதிகமாக கிரே ஹேர் இருக்குன்னா வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மந்த்லி 2 டைம்ஸ் யூஸ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த ஹேரில் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இந்த கலர் பிடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே கூட இந்த கலர் நல்லாவே நிற்கும். அந்தளவு எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ தான் நிறைய முடி கொஞ்சமாக அங்கங்கே தெரியுது, 1 2 இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக தைரியமாக யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. எல்லாமே இயற்கையான பொருட்கள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த ஹேர் டையை இதே மெத்தடில் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் ஆகக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் ஈஸியாக பார்க்குறதுக்கு ப்ளேலிஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.